அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். இது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே கசவு சாரி. கசவு சாரின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேரளா சாரி. இது வந்து மேக்சிமம் கேரளாக்காரங்க ரொம்பவே லைக் பண்ணி வாங்குவாங்க. இந்த சாரியில வந்து உங்களுக்கு கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜரி பார்டர் வந்து உங்களுக்கு gold border, copper border, silver border இருக்கும். அதே மாதிரி அந்த சில சாரியில அந்த இதுல என்ன கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த க கலர்லயே உங்களுக்கு பார்டரும் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரி வித் பிளவுஸோட வருது. இதுல நிறைய டிசைன் இருக்குது. பிளவுஸ் எப்படி இருக்கும்னா சேம் கலர்ல, சாரி என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல தான் உங்களுக்கு பிளவுஸும் இருக்கும். பல்லுல வந்து டேசல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டேசல் சூப்பரா இருக்குது. அதுவுமே காம்பினேஷன்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரில என்ன டிசைன்ல என்ன கலர் இருக்கோ அந்த கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பரா இருக்கும். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். இது ஃப்ரீ ஷிப்பிங்ல உங்களுக்கு வந்துடும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி தான். இதுல எந்த மிக்சிங்குமே கிடையாது. இப்ப இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். யங் கேர்ள்ஸ் வந்து விரும்பி வாங்குவாங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஏன்னா நிறைய டிசைன் இருக்கு. பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்காங்க. நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ரெண்டுல இருந்து மூணு நாள்ல உங்களுக்கு சாரி கைக்கு வந்துடும். சாரி கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்திருக்காங்க. சாரியை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுங்க. எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நம்ம கண்டிப்பா மாத்தி கொடுத்துருவோம். அதுக்காக தான் ஓப்பன் வீடியோ எடுக்க சொல்றது. கண்டிப்பா வீடியோ வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி தான். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.